நமசிவாய்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம ஓம் நம ஓம் நம குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க இந்த வீடியோல நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போங்க அது என்னங்க இந்த கோயிலுக்கு போனா எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கனாங்க நம்ம ஜாதகத்துல ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும்ங்க குறிப்பாக அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் அப்ப உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம செய்ய செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க அப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம விடா வந்துருங்க அப்ப சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள் சிம்ம சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ் அதுக்கு உண்டான உலோகங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இயக்கப்படுங்க அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் நீங்க தாராளமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க ஓகேங்க இப்போ அஞ்சாம் இயக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும் தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க இல்லைங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை இருக்குங்க ஆனா அது வந்து நல்லபடியாக நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சாலும் நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும்போது உங்களோட குழந்தைகள் உங்க கட்டுக்குள்ளே வருவாங்கங்க அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்புதாங்க அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணம் சம்பாதிக்க செய்யக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க அதனால நமக்கு அஞ்சாம் இடத்தை இயக்கும் போது இது நாள் வரைக்கும் பாருங்க நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனால் நமக்கு சரியா இருக்கும் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலாம் தெரியாமல் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க அது மட்டும் இல்லாமல் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அதில் வந்து என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது காம்படேட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணுறதுக்கு செட் ஆகுங்க அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு நல்ல ஒழுக்கம் நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும் நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்க இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்கு பாருங்க நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும் எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்க வந்து தொடர்ச்சியா வழிபாடு பண்ணும் போதுங்க சரி இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகமாக வந்துடுதுங்க அப்ப விருச்சகத்துக்கு உண்டான ஒரு நல்ல கோவில் அப்படிங்கிற பட்சத்துல ஏகாம்பரேஸ்வரர் அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் நில பஞ்சபூதத்தில் நிலம் நிலத்தை தத்துவமாக கொண்ட ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வர இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க அதனால செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் நீங்க வந்து சிவப்பு கலர் ட்ரெஸ் போடுறது முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது சிவப்பு கலர்ல அணியிறது அது மட்டும் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்டானது செப்புங்க செப்பு பாத்திரங்களை வந்து பயன்படுத்திக்கிறது இப்பெல்லாம் பாருங்க செப்புல வந்து பிரேஸ்லெட் போட்டுக்கிறாங்க மோதிரம் போட்டுக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாமும் அணிஞ்சுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க அது மட்டும் இல்லாம உண்டானது பவளம்ங்க அதனால கடகராசிக்காரங்க பவளம் போட்டுக்கிறதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க எல்லாருமே பவளம் போட்டுக்கலாமா அப்படிங்கறதுக்கான விளக்கத்தை இப்போ பாத்துக்கோங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் காஞ்சிபுரம் இருக்கக்கூடிய தாயார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க காமாட்சி அம்மன் அது இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சம் அப்படின்னா மாமரம்ங்க இது வந்து மூவாயிரத்து ஐநூறு ஆண்டு பழமையான மாமரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த மாமரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை இருக்கு என்ன dinanga, மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமைன்னு சொன்னா இல்லைங்க இங்க நான்கு கிளைகள் நான்கு வேதங்கள் நான்கு கிளைகளாக இருப்பதாக ஒரு ஐதீகம் அது மட்டும் இல்லாமங்க இங்க நான்கு கிளைகள்ல நான்கு விதமான சுவையுடைய மாம்பழங்கள் வந்து தோன்றுவதாக சொல்றாங்க அதுவும் எப்படி அப்படின்னா என்னென்ன சுவையில இருக்குன்னா ஆஹ் இதுல பொறுத்த வரைக்கும் பாருங்க இனிப்பு புளிப்பு துவர்ப்பு கார்ப்பு இந்த நான்கு சுவைகள்ல மாமரம் வந்து அந்த கிளை தோன்றதாகவும் சுவை அப்படி இருக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க இங்க பொறுத்த வரைக்கும் பாருங்க ஸ்படி மேற்கு பார்த்து ஸ்படிகலிங்கம் ஸ்படிக நந்தி இருக்குங்க அதனால உடல் குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவைப்படுறவங்க இங்க இருக்கக்கூடிய ஸ்படிகலிங்கத்தையும் நந்தி பெருமானையும் வழிபாடு பண்றது சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது மட்டும் இல்லாம இங்க ஐயாயிரத்தி எட்டு ருத்ராட்சத்தால உண்டான ஒரு மண்டபம் இருக்கு அந்த மண்டபத்துல உற்சவர் இருக்காங்க இது வந்து கண்ணாடியலானது இந்த வழிபாடு பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா அஹ் மறுபிறவி இல்ல அப்படிங்கிற மாதிரியும் இங்க வந்து சொல்றாங்கங்க அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணும்போது நல்ல தோற்று பொழிவுங்க அதே மாதிரி மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் நீங்கி மனத்தை வந்து தூய்மையாகும் அப்படிங்கறதும் சொல்றாங்க அது மட்டும் இல்லாம ராமர் வந்து இங்க பிரம்மகத்திய தோஷம் நீங்குவதற்காக சகசிரலிங்கத்தையும் வந்து வழிபாடு பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆஹ் அது மட்டும் இல்லாம இங்க நூத்தி எட்டு விளக்கு வச்சு வேண்டும் போது அனைத்து விதமான வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை இருக்குங்க அது மட்டும் இல்லாம கட்சியப்ப முடியும் கட்சியப்ப சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் இங்கேதான் வந்து கந்தபுராணத்தை இயற்றியதாகவும் ஒரு வரலாறு சொல்லுதுங்க அது மட்டும் இல்லாமல் இது வந்து திருமண தலம் அதனால இங்க திருமணம் ஆகாதவங்க வேண்டிக்கும் போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் இங்க வந்து ஒரு சிறப்பு அது மட்டும் இல்லாம இது வந்து தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா சப்தமி அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சிவன் மீது சூரிய ஒளி படுற மாதிரியான அமைப்புல இந்த கோவில் கட்டி மிக வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஓகேங்க இந்த தளத்தோட வரலாறு இது வரைக்கும் தளத்தோட சிறப்பு பார்த்துட்டோங்க இந்த தளத்தோட வரலாறு என்ன அப்படின்னாங்க கைலாயத்துல ஒரு தடவை சிவபெருமான் யோகத்துல இருக்காருங்க யோகத்துல இருக்கும் போது பார்வதி அம்மன் அது தெரியாம அவரோட கண்ணை வந்து மூடிடுறாங்க விளையாட்டுக்காக அப்ப என்ன ஆகுதுங்க நவகிரகங்கள் அப்படியே தன்னோட இயக்கத்தை நிறுத்திருச்சு அத மாதிரி சூரியனும் கூட தன்னோட ஒளியை வந்து வெளிப்படுத்தாம அப்படியே இருந்துட்டாரு இதனால உலகமே வந்து பாத்தீங்கன்னா இருந்து போயிருச்சான் அதனால சிவனுக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துருது அம்மனும் வந்து அவங்க கிட்ட என்னை மன்னிச்சுக்கோங்க என்னோட தவறுத்துக்கு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி வேண்டாங்க அப்ப சிவன் என்ன பண்ணுவாருன்னா தான் எட்டுக்கன்னு திருப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு நக்கீரர் சொல்ற மாதிரி எந்த ஒரு தப்புக்கான தண்டனையும் கட்டாயம் கொடுத்தே திருவார்ல அதனால அவர் என்ன சொல்றாரு நீ செஞ்ச தவறுக்கு நீ கட்டாயம் தண்டனை அனுபவிச்சது ஆகணும் அதனால பூலோகத்துல வந்து நீ வந்து ஒரு பெண்ணா பிறந்து தவம் செஞ்சு என்னை வந்து நீ அடைவாயாக அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு அதனால அம்மன் வந்து என்ன பண்றாங்கன்னா பூலோகத்துக்கு வந்து இங்க காஞ்சிபுரத்துல அந்த இருக்கக்கூடிய அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்கு பாத்தீங்களா அங்க இருக்கக்கூடிய அந்த மாமரத்துக்கடியில வந்து அமர்ந்து அதுவும் குறிப்பா வந்து ஒரு மனலிங்கம் த கை தன்னோட கையால மணலிங்கத்தை அமைச்சு அங்க வந்து பஞ்ச அக்னியால ஒரு தீபம் ஏற்றி அங்க வந்து பாத்தீங்கன்னா அது மேல நின்னு அந்த அந்த பஞ்ச அக்னிக்குள்ள தவம் போடு கடுமையான தவம் இருக்கிறாங்க அந்த தவத்தோட பயனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சிவபெருமான் மகிழ்ச்சி ஆகுறாரு அது மட்டும் இல்லாம பார்வதி தேவிய காமாட்சி அம்மன் வெடித்துல இருக்க அந்த பார்வதி தேவிய அவர் வந்து சோதிக்க விரும்புறாரு அப்ப என்ன பண்றாரு தன்னோட தலையில இருக்கக்கூடிய கங்காதேவிய ஆறா வந்து பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி பண்றாரு ஏன் அப்படின்னா லிங்கம் வந்து பாருங்க மணல் வடிவத்துல தான் மணல்ல தானே செஞ்சு அம்மன் வழிபடுறாங்க அதனால அந்த லிங்கம் லிங்கத்து மேல அந்த கங்கை வந்து பட்டு அந்த கரைஞ்சிருச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு சோதனை பண்றாரு அப்ப கங்கை வந்து வெள்ள பிரவாகம் எடுத்து வரும்போது அம்மன் காமாட்சி அம்மன் போய் லிங்கத்தை வந்து தழுவிக்கிறாங்க கட்டி அணைச்சுக்கிறாங்க அதனால ரொம்ப சிவன் மகிழ்ந்து அவங்கள வந்து அந்த ஸ்தலத்துல வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க அதனால திருமணமான ஸ்தலம் இந்த அம்பாள் வந்து கட்டி அணைச்சனால தழுவ குலைந்த நாதர் அப்படிங்கிற பேரும் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இருக்குங்க அதனால இவ்வளோ சிறப்பான இந்த ஸ்தலம் நீங்க வந்து கட்டாயம் இந்த கடகராசிக்காரங்க வாழ்வில ஒரு நாளாவது போய் வழிபட்டு வர்றது சிறப்புங்க குறிப்பா அடிக்கடி போயிட்டு வர்றதும் நல்லது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயங்கள் திருமணமாகட்டும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்கும்போது போது நீங்க இங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு போனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க இது எல்லோரும் அப்படியே இயக்கிடலாமா நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா அந்த கலர் அப்படியே பயன்படுத்திடலாமா இந்த கோவிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குதுங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் அதிபதி எந்த பொசிஷனில் இருக்கார் நல்லா இருக்கார் ஆட்சியாக இருக்கார் நல்ல பாவ பாவம் வாங்கியிருக்கார் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாங்க ஆனா இல்ல அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்காரு நீசமாக இருக்காரு அப்படின்னா ஒரு சில முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிவிட்டு நீங்க அந்த கோவிலுக்கு போறது சிறப்புங்க இப்போ உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை வைங்க அதுக்கான விஷயங்களை நான் தெளிவா நீங்க என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம் நன்றி வணக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கான கிளிக் பண்ணிடுங்க